நண்பர்களே, நன்றி உணர்வின் மகத்துவம் இன்னைக்கு பனிரெண்டாவது நாள். ரெண்டாவது நாள் நம்ம எதை பற்றி எழுதியிருந்தோம் அப்படின்னா, நம்ம கூட நெருக்கமான உறவுல இருக்கிறவங்க, நம்முடைய பெற்றோர், நம்முடைய உடன்பிறப்புகள், நம்முடைய கணவன் மனைவி பிள்ளைகள், இவர்களுக்காக நாம் நன்றி சொல்லி எழுதியிருந்தோம். இன்னைக்கு நாம் எதை குறித்து நன்றி எழுத போகிறோம் அப்படின்னா, நம்மளை விட்டு விலகி இருக்கிறவங்க, ஏதோ ஒரு காரணத்தினால, கோபம், எரிச்சல், பகைமை உணர்வுனால சமாதானம் இல்லாமல் நம்மளை விட்டு விலகி இருக்கிறவங்களுக்காக நாம் அன்னைக்கு நன்றி சொல்லி எழுத போகிறோம். பிரபஞ்சம் ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த உறவுகளை ஏதோ ஒரு காலகட்டத்தில் நமக்கு கொண்டு தந்திருக்கு, ஏதோ ஒரு நன்மைக்காக நமக்கு கொண்டு தந்திருக்கு. அதனால் கட்டாயம் நாம் அவங்களுக்காக நன்றி எழுதணும். அவங்க கிட்ட கண்டிப்பாக நிறைய நிறைய நற்குணங்கள் இருந்திருக்கும், அவங்க நமக்கு நிறைய நன்மைகள் பண்ணியிருப்பாங்க. அதை நம்ம கண்டிப்பாக மறந்துடக்கூடாது. அதனால் அவைகளை குறித்து நாம் இன்னைக்கு நன்றி சொல்லி எழுத போகிறோம். நாம் நினைக்கலாம், நாம தான் அவங்க கூட தொடர்புல இல்லையே, பிற எதுக்காக எழுதணும் அப்படின்னு. நண்பர்களே, இந்த பிரிதல் காலம், இந்த விலகி இருக்கிற காலம், இந்த சமாதானம் இல்லாத காலத்தில் நமக்குள்ள நிறைய எதிர்மறையான உணர்வுகள் இருக்கும். கோபம் இருக்கும், ஒரு எரிச்சல் இருக்கும், ஒரு அழுகை இருக்கும், நம்மளை ஏமாத்திட்டாங்களேங்கிற ஒரு வெறுப்பு இருக்கும், ஒரு ஆதங்கம் இருக்கும். இப்படி நிறைய எதிர்மறையான உணர்வுகள் நமக்குள்ளே இருக்கும். இந்த எதிர்மறையான உணர்வுகள் எல்லாம் நம்மளை விட்டு வெளியே போகணும். அந்த கசப்பான உணர்வை நம்ம திரும்ப நினச்சி பார்த்தா கூட அது எந்த விதமான எதிர்மறையான உணர்வையும் நமக்கு கொண்டு வரக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுக்காகவும் அவர்களுடைய நல்ல குணங்களுக்காகவும் அவர்கள் செய்த நன்மைகளுக்காகவும் நாம் நன்றி எழுதணும். எல்லா விதமான எதிர்மறையான உணர்வுகள், கசப்பான உணர்வுகள் எல்லாம் நம்மளை விட்டு போகணும். எல்லாம் நேர்மறையான எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள், நல்ல வாழ்க்கை நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த எதிர்மறையை எல்லாம் நம்ம விட்டு ஒழிக்கணும். இந்த எதிர்மறையெல்லாம் நம்மளை விட்டு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு துரோகம் பண்ணவங்க, நம்மளை ஏமாத்துனவங்க, பொய் பேசினவங்க, நமக்கு உண்மையாக இல்லாதவங்க, இவர்கள் எல்லாருக்காகவும் நம்ம நன்றி எழுதணும். அவர்களுடைய நல்ல குணங்களை நம்ம எழுதணும். அவர்கள் நமக்கு செய்த நன்மைகளை நம்ம எழுதி நன்றி சொல்லணும். நண்பர்களே, இன்றைய பயிற்சியை நல்லபடியாக நீங்கள் முடிக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.